I am a Sharon. Rose அக்கா வீட்டில் இருக்கிறாங்களே தெரியல. சரி, காலிங் பெல் அடிச்சு பார்க்கலாம். இன்னும் இவ்வளோ நேரம் ஆகுது கதவு திறக்க.
யாரா இருக்கும்? யார் வந்திருப்பா? உன் சித்தி பொண்ணா வந்திருக்கு ஷாரன்.
இப்பயாச்சும் வந்தாங்களே.
வாடா செல்லம், வாடா.
ஹாய்க்கா.
உட்கார்டா செல்லம். என்னம்மா சாப்பிடுற? ஹார்லிக்ஸ், பூர்பிட்டா என்ன சாப்பிடுறியா? குழந்தைக்கு ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வாங்க. இந்தாடா செல்லம், சாப்பிடு.
Thank you.
செல்லம், நீ மட்டும் தனியா வந்திருக்கியே, அம்மா எங்க?
அம்மா, நீங்க இருக்கீங்களா பார்த்து வர சொன்னாங்க, அதான் வந்தேன். ரோசி அக்கா, பெருமா எப்படி இருக்கிறாங்க?
ஆ, நல்லா இருக்காங்கம்மா.
சரி ரோசி அக்கா, புதுசா கையில பைபிள் தான் வச்சிருக்கீங்களே.
இது கர்த்தர் கொடுத்த மாற்றம்மா, இது புது மாற்றம்மா. நான் இப்ப இருக்கிறது புது ரோசிமா.
அப்படியாக்கா, பரவாயில்லையே. ரோசி அக்கா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். நான் வரேன், பாய்.
சரி வாமா போலாம்.
ஓகே, பாய் அக்கா.
ஹலோ, பிரைஸ்லா. எல்லாரும் இந்த ரோசி நாடகம் பார்த்திருப்பீங்க. இந்த நெகட்டிவ் கேரக்டர் நான் பண்ணியிருக்கேன். ஆனா ஏதாவது நான் தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த ரோசி ரோல்ல நான் நடிச்சேன். ஆனா நீங்க பார்த்ததுக்கு எல்லா எல்லாரும் இந்த பார்த்திருப்பீங்க. ஆஹ் சிறப்பா நடிக்கணும், இந்த நேர்த்தியா நடிக்கணும், கொஞ்சம் பயம், ஸ்டார்டிங்ல கொஞ்சம் பயம் இருந்துச்சு. ஆனா இது எப்படி நடிக்கணும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் தடுமாற்றமா இருந்து, ஆஹ் கட ஆண்டவர் வந்து இது சிறப்பா செஞ்சு முடிக்க ஆண்டவர் உதவி செஞ்சாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ரோசி கேரக்டர் மாதிரி யாருக்கும் அந்த குணங்கள் இருக்கக்கூடாது. அதனாலதான் நான் பேஸ் பண்ணி இந்த ப்ரொஜெக்ட் பண்ணி நான் நடிச்சு காட்டினேன். ஓகேங்களா? பட் ஒன் திங் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரோசி மாதிரியும் ரோசியோட அம்மா கேரக்டர் மாதிரியும் ஒரு நாளும் அந்த குணங்கள் நமக்குள்ள இருக்கக்கூடாது. அதுதான் இந்த நாடகத்தோட நோக்கமே. நெக்ஸ்ட் ஆவிக்குரிய ரோல் நடிக்கும் போது உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். ஓகேங்களா? இத்தனை எபிசோடையும் பார்த்து ரசிச்சு பாத்தீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
<laughs> No, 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 no. <laughs>
சரி ரோசி அக்கா, இன்னும் புதுசா பைபிள்
பேசுமா.
பேசிட்டான்னுட்டு அவளை பழி வாங்கணும்னு நான் நினைச்சேன் ஜூலி. நான் நினைச்சேன் நான் நினைச்சேன்னா உங்க அப்பா என்னது வந்துட்டேன். இறங்கணுமா? இறங்கணும் தானே?
ம் ம் ஆ பண்ணிட்டேன்.
ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆஃப்டர் நீ ஒரு கூலி தொழிலாளி பொண்ணா? நான் கூட Happy birthday to you.
சவுண்டு வரல, சவுண்டு வரல.
இங்க வா.
அட போங்க, நான் வரமாட்டேன்.
கொஞ்சம் முள்ளு சி- துண்டு துண்டா கட் பண்ணி இந்த பாதியில போடுவியா?
அதெல்லாம் போட முடியாதுக்கா, போங்க.
ம், என்ன பண்ற? இந்தா இந்தா புடி.
இதை முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. ம்.
ம். சின்ன பையனா இருந்தாலும் காசு வாங்கிதான் செய்யணும்னு தெரியுது பாத்தியா? ம், என்ன பண்றது? இதோ வந்துட்டே இருக்கேன்டி.
<laughs> No, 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 no.
இதோ வந்துட்டே இருக்கேன்டி.
<laughs>